Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ரூபாய் நோட்டுகள் வந்து ஈரமாயிருச்சுன்னா அதை என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இந்த நோட்டு வந்து ஈரமாயிருச்சு. அதை வந்து நம்ம சாதம் வேக வச்சுருப்போம்ல, மூடி போட்டு வேக வச்சுருப்போம். அந்த மூடி மேலே இந்த மாதிரி இந்த ரூபாய் நோட்டுகளை வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சிட்டோம்னா அது வந்து காஞ்சிடும். நம்ம வெயிலில் வ வெயிலில் வச்சோம்னா வெளியே காற்றுக்கு பறந்து போயிடும். அதனால் வீட்டில் நம்ம சமைக்கும்போது இந்த மாதிரி காய வச்சிடலாம், ஈஸியாகவே காய வச்சிடலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. அங்கிட்டும் இங்கிட்டும் ஒருக்கு வச்சிட்டோம்னா போதும், டக்குன்னு காஞ்சிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த நோட்டு காஞ்சிருச்சு. இந்த மாதிரி அடுத்த சைடும் திருப்பி விட்டு காய வச்சுக்கலாம். அந்த தட்டோட சூட்டுக்கே நல்லா காஞ்சிரும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெண்டு நோட்டுமே நல்லா காஞ்சிருச்சு. சூப்பராக காஞ்சிருச்சு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம குழம்பு என்ன ஒரு குழம்பு வச்சாலுமே வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக இடித்து சேர்த்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கட் பண்ணுறத விட இந்த மாதிரி இடித்து செய்கிறதுனால குழம்பு வந்து நல்லா கிரேவி மாதிரியும் நல்லா திக்னஸாகவும் வரும். புளிக்குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்புக்கு கூட இந்த மாதிரி இடித்து நம்ம சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இடித்து நல்லா வதக்கிட்டு சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். குழம்பு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா திக்னஸாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குக்கரில் சமைக்கும்போது வந்து பருப்பு சாதம் இந்த மாதிரி வைக்கும்போது பொங்கி ஃபுல்லாமே வடிச்சிரும். அப்படி வடியாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த கேஸ்கட்டில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி ஃபுல்லாக தடவிக்கோங்க. உள்பக்கமும் தடவிட்டு வெளிப்பக்கமும் தடவிக்கலாம். நம்ம விசில் போடுற அந்த ஓட்டை மாதிரி இருக்கும்ல, அதுலேயும் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு விசிலை மாட்டிட்டு கேஸ் கட்டையும் மாட்டிடலாம். இந்த மாதிரி நம்ம சமைக்கும்போது வந்து அந்த வெளியே வந்து தெரிச்சு வராது. ஒரு சில டயத்துலலாம் சமைக்கும்போது ஃபுல்லுமே தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி பண்ணி இது பண்ணோம்னா அந்தளவுக்கு வந்து வெளியே வராது. பாருங்கள், இப்போ விசில் வந்துருச்சு, வெளியே அந்தளவுக்கு பொங்கி வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்த்தெல்லாம் நம்ம சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்து வச்சு அந்த தோலை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தூக்கி கீழே போட்டுடாமல் என்ன பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் அந்த தோலை போட்டுட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
அந்த தண்ணி வந்து அந்த தண்ணியில் ஃபுல்லுமே இந்த வெங்காயத்தோட தோல் சத்துக்கள் ஃபுல்லுமே அதில் இறங்கிரும். இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் நமக்கு முடி கொட்டுற பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா முடியின் வேர்க்கால்களில் ஃபுல்லாக தடவிட்டு முடியிலையும் ஃபுல்லாகவே இதை தடவி ஊற வச்சு நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா முடி கொட்டுற பிரச்சனை வந்து நின்றும். இதை சிகைக்காய் சாம்புக்கு சாம்புக்கு கலக்கிறதுக்குமே இந்த தண்ணியை யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டாக நம்ம அந்த தோலை தூக்கி போட்டுடாமல் இந்த மாதிரி செய்யலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்ததும் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு அந்த தோலோட சத்துக்கள் மொத்தமே இந்த தண்ணியில் இறங்கிரும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.